ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சாட்டர்டே அண்ட் சண்டே இந்த 2 நாள் எடுத்த வீடியோவை தான் ஒரு வீடியோவாக நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ பார்த்துட்ருக்கிற வீடியோ சனிக்கிழமை எடுத்ததுங்க. ஸோ சனிக்கிழமை வந்து இங்கே ப்ரூனையில் வந்து கலரிங் கான்டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இது எங்கேருந்து கண்டக்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட்லேருந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃபேமஸான சூப்பர் மார்க்கெட் வந்து இங்கே ப்ரூனையில் வந்து இருக்குது, ஒரு சைனீஸ் சூப்பர் மார்க்கெட். அவங்க தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலரிங் கான்டெஸ்ட் பண்ணலான்னு. இது 2 நாள் நடந்தது, சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். சனிக்கிழமை வந்து ஏஜ் 5 to 8 வரைக்கும் உள்ள ஏஜில் உள்ள குழந்தைங்களுக்கு சனிக்கிழமை நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா 8, 9 to 12 வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு நடந்தது. ஸோ அங்கே தான் நாங்களும் வந்து போயிருந்தோம். என்ட்ரி ஃபீஸ் கம்ப்ளீட்லி ஃப்ரீ. டைரெக்டாக காலையில் ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. இது எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம், ஒன் சிட்டி அப்படின்ற ஒரு மாலில் தான் வந்து நடந்தது. அதனால் நாங்கள் 9 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஸோ காலையிலே கிளம்புனனால நான் வீட்டில் எதுவுமே சமைக்கலை. வீட்டில் பனானா மட்டும் இருந்தது. ஸோ அது மட்டும் சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பிட்டோம். வந்து பார்த்தா எக்கச்சக்கமான குழந்தைங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. காம்படிஷனும் ரொம்ப சூப்பராகவே போச்சு. 2 மணி நேரம் டைம் கொடுத்துருந்தாங்க அது கலரிங் பண்ணுறதுக்கு. ஒரு பெரிய ஷீட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. அதில் நம்ம கலரிங் பண்ணால் போதும். கலர் பென்சில்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வரணும். ப்ரைஸ் வந்து எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா, first prize, second prize, third prize. அதுக்கப்புறமா 20 பேருக்கிட்ட ஆறுதல் ப்ரைஸ் வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா $150 கேஷும் கொடுத்து, கூடவே வந்து ஒரு ஸ்கூல் பேகு வித் அந்த ஸ்டேஷ்னரி பொருட்கள், $50க்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி. செகண்ட் ப்ரைஸுக்கு $100, தேர்ட் ப்ரைஸுக்கு $50. அப்புறம் ஆறுதல் ப்ரைஸு 20 கொடுப்போன்னு சொன்னாங்களா, அதனால எங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருந்தது, அட்லீஸ்ட் நம்ம குழந்தைங்க ஒரு ஆறுதல் பரிசாவது வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இவ்வளோ குழந்தைங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு. கம்மியாக தான் வருவாங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா 200 250 குழந்தைங்களாவது வந்திருப்பாங்க. ஓகே, நமக்கு ப்ரைஸ் கிடைக்குதோ கிடைக்கலையோ அதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறதே பெரிய விஷயந்தான். குழந்தைங்கள இந்த மாதிரி காம்படிஷனில் அவங்கள ஜாயின் பண்ண விட்டால் தான் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், எதுலையாவது போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ் வரும் இல்லையா? அதுக்காக தான் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஸோ போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த ஷீட்டு கொடுத்து கலர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி போக சொல்லிட்டாங்க. ஸோ நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு சிஸ்டரும் சரி சும்மா தானே நிற்கிறோம், அந்த மாலையாவது சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் நிறைய கடைகள் இருந்ததா, சரி அந்த சைடு போய் என்ன விற்கிறாங்க ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தோம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நிறைய வச்சுருந்தாங்க. முக்கியமாக அந்த ஆர்கனைஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது.
அவங்க என்னோடய ஃப்ரெண்டு அவங்க கூட சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி வாங்கி கிச்சனில் யூஸ் பண்ணுங்கள், வீடியோஸ்க்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. அப்படியே நானும் ஆமாம் நல்லாயிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். இது வந்து இந்த வால்லெல்லாம் வந்து இது பண்ணி வைக்கிறது அழகுக்காக. ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்டிக்கு. அப்புறம் இந்த சைடு குழந்தைங்களுக்கு அந்த யூனிஃபார்ம் இதெல்லாமே வந்து ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. $1 இருந்தே இருந்தது. இங்கே வந்து ப்ரௌனியில் பார்த்திங்கன்னா காட்டன் கிளாத் எல்லாமே விலை கூட தான் இருக்கும். நார்மல் இந்த பாலிஸ்டர், அதுக்கப்புறம் இந்த ஜார்ஜெட் மெட்டீரியல் அதெல்லாம் தான் விலை கம்மியாக இருக்கும். காட்டன் இங்கே ரொம்பவே விலை அதிகமாக இருக்கும் நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது. ட்ரெஸ் எல்லாமே எப்போவுமே நம்ம ஊருக்கு வரும்போது வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்ம ஊரில் இங்கே ப்ரூனையை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான் இல்லையா, அதனால் அப்போவே வாங்கிட்டு வந்துடுறது. ஆனால் இந்த ட்ரெஸ் எல்லாம் $1 போட்டிருந்தாங்க. வெறும் ட்ரௌசர்ஸ் மட்டும்தான் இருந்தது பசங்களுக்கு. புதுசாக தான் இருந்தது. நான் கூட கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ அப்படின்னு பார்த்தேன். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேரம் அவங்க அப்படியே சுற்றிட்டு திரும்ப வந்து அந்த காம்படிஷன் நடக்கிற இடத்துக்கே வந்துட்டோம். நிறைய இந்த மாதிரி பொம்மை மாதிரி எல்லாம் இது பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. குட்டீஸ் எல்லாருமே அவங்ககிட்ட போய் கை கொடுக்குறது விளையாடுறதுமா இருந்தாங்க. அப்புறம் ஓரளவுக்கு டிராயிங் காம்படிஷன் முடிகிற டைமிங் வந்துருச்சு. அப்புறம் நான் ஆதவ் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் போய் பார்த்தேன். ஸோ அவனால் முடிஞ்சதை கலர் பண்ணிகிட்டு இருந்தான். ரொம்ப ஸ்பீடாக அவசர அவசரமாக வந்து கலர் பண்ணிகிட்டு இருந்தான். முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பசிக்குதுன்னு வேறு சொல்லியிருந்தான். காலையில் பனானா மட்டும்தான் சாப்பிட்ருந்தானா. அதோட நான் சொன்னேன், நீ கம்ப்ளீட் பண்ணுப்பா, அம்மா உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அப்பாவும் முகிலும் கிளம்பிட்டாங்க, விட்டுட்டு வந்து போயிட்டாங்க. ஏன்னா இப்போ முகிலும் அவங்க அப்பாவும் சாப்பிடலை, வாழைப்பழம் தானே சாப்பிட்டோன்னு சொன்னோம். நான் நீங்கள் போய் ஹோட்டலில் போய் ஏதாவது சாப்பிட்ருங்க, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சுட்டேன். அவர் ரொம்ப நேரம் இவ்வளோ நேரம் இருக்க முடியாது இல்லையா, வேலையும் இருந்துச்சு அவருக்கு. அதனால் வந்து போக சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பேர் எழுதிருந்தீங்களா கரெக்டானு சொல்லிட்டு செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பேரெல்லாம் கரெக்டாக எழுதியிருந்தாங்க. அப்புறம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அப்புறம் கீழேயே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்தது. சரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அவனுக்கு இந்த லோங்கன் ஃப்ரூட் வந்து வேணும்னு சொல்லியிருந்தான். அதோட டே இதெல்லாம் வாங்கி இப்போ சாப்பிட்ருக்க முடியாது, இப்போதைக்கு உனக்கு என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு சொல்லு, அதை வாங்கி தரேன்னு சொன்னேன். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக நிறைய பன்னு ப்ரெட்டு வச்சிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு பட்டர் மில்க் பன்னுன்னு சொல்லிட்டு ஒன்று நல்லாயிருக்கும், எப்போவுமே நாங்கள் வாங்குவோம். அது இருந்தது, அதை வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டேன். ஓகேம்மான்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் கஸ்டர்டு மில்க் பன்னுன்னு சொல்லிட்டு ஒரு பன்னு இருந்தது. அதுலேயுமே நடுவில் வந்து அந்த கஸ்டர்டு க்ரீம் எல்லாம் வச்சு ஸ்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. அது ஒன்று வாங்கி கொடுத்தேன். வாங்கி கொடுத்துட்டு அப்புறமா சரி எங்கேயாவது ஒரு பிளேஸில் உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு அப்புறமா மாடியில் கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லிட்டு, அதாவது 10 to 12, 12:30 வரை நடந்தது காம்படிஷன். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா 2 மணிக்கு தான் ப்ரைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணுவாங்க. பார்ட்டிசிபேட் பண்ண குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ டிக்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க. எதுக்குன்னா அந்த ப்ளே ஏரியாவில் வந்து விளையாண்டுருக்கிறதுக்கு ஃப்ரீயாக டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. இப்போ சாப்பிட வச்சுட்டு அங்கே கொண்டு போய் விளையாட விடலான்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்க குட்டீஸும் இருக்காங்களா, அவங்களையும் கொண்டு போய் விடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். கீழே அந்த சாப்பிட்டுட்டு இருந்த இடத்துலையே பக்கத்துலேயே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விளையாடுறதுக்கு வந்து வச்சுருந்தாங்க. ஃப்ரீ தான் இதுவுமே. ஸோ இதை பார்த்தோன்னே குழந்தைங்க ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு நல்லா குதிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆதவுக்கும் முகிலுக்குமே வீட்டுக்குள்ளே வச்சுருந்து இந்த மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு வந்தோன்னா ரொம்ப ஜாலி. அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இந்த பசங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சு அடைச்சி வைக்கிறது அப்போ அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல். இந்த மாதிரி வெளியில் வந்து குழந்தைங்களோட குழந்தைங்கள விளையாட விடும்போது எவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. கண்டிப்பாக அடிக்கடி இந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு நல்லா விளையாண்டாங்க. அதுவும் அன்னைக்கு வந்து எங்கேயுமே சார்ஜ் பண்ணலை குழந்தைங்க. அன்னைக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக தான் விட்டுருந்தாங்க. மற்ற நாட்கள்லாம் எப்படியும் இதுக்கு வந்து ஒரு $5 வந்து பே பண்ணணும். ஸோ அன்னைக்கு கம்ப்ளீட்டாக இதுவுமே ஃப்ரீ. காலையிலேயே முகில் வந்து அவங்க அப்பா கூட போனனால முகிலுக்கு இங்கே விளையாடுறதுக்கு வாய்ப்பே வந்து கிடைக்கல. அப்புறம் மதியத்துக்கு மேலே வந்து வந்தான். ஒரு 2 மணி போல் அவங்க அப்பா வந்து வந்தாங்க எங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. பட் 2 மணிக்குள்ளெல்லாம் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலை. அது 3 மணி 4 மணி பக்கம் ஆயிடுச்சு ப்ரைஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அங்கேருந்து கிளம்புறதுக்கு. அப்புறம் முகிலை வந்து என் கூட விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா போயிட்டார். முடிஞ்சதுக்கப்புறமா கால் பண்ணி சொல்லு, நான் கூப்பிட வரேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே தான் வந்திருந்தோம், இந்த ப்ளே ஏரியாவுக்கு தான். ஸோ இது நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கும் மேலே ஃபுல்லாக எல்லாமே இருந்தது. மற்ற நாட்கள்லாம் இதுக்கு வந்து 2 ஹவர்ஸ்க்கு $7 பே பண்ணி போகணுமா. ஸோ அன்னைக்கு வந்து இந்த ஆக்டிவிட்டி கண்டக்ட் பண்ணனால இதுவுமே கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீ. அவ்வளோ ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணி வந்து விளையாண்டாங்க. ஸோ நாங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருமே ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு சிஸ்டர் அவங்க மதியத்துக்கு மேலே தான் வந்து வந்தாங்க. ரொம்ப நாள் கழித்து எல்லாரையுமே மீட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்து எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. வெளியில் எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்ட்டு தான் 1 வீக் ஸ்கூல் வேறு லீவ் விட்டுருந்தாங்களா, அந்த லீவில் எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் எங்கேயுமே போக முடியல. ஸோ இங்கே போனது ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாரையும் மீட் பண்ணி பிள்ளைங்களெல்லாம் விளையாட விட்டு அப்புறம் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டாங்க. ஸோ நாங்கள் எதிர்பார்த்தோம் யாருக்காச்சும் ஒரு ஆளுக்காச்சும் ஒரு ப்ரைஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு. நம்ம இந்தியாவிலேருந்து யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு கிடச்சிருந்தா கூட ஹாப்பியாக இருப்போம். பட் யாருக்குமே வந்து கிடைக்கல. பட் எல்லாருமே சூப்பராக தான் கலர் பண்ணியிருந்தாங்க. எல்லா குழந்தைங்களுமே சூப்பராக கலர் பண்ணியிருந்தாங்க. பட் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி அது கொடுத்துருக்கலாம். ஏன்னா குழந்தைங்க இல்லையா, நம்மளாக இருந்தால் புரிஞ்சுக்குவோம். பட் குழந்தைங்களுக்கு வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியலை, ஏன் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குழந்தைங்கள்லாம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களால ஏற்றுக்க முடியல, நம்மளும் நல்லா தானே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆதவுமே ஒரு மாதிரி சோகமாக இருந்தான். அப்புறம் நான் சொன்னேன், அட விடுப்பா, இதெல்லாம் என்னப்பா, பார்ட்டிசிபேட் பண்ணாதே பெரிய சந்தோஷம்தான் விடு அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் அவன் நார்மல் ஆகிட்டான். அப்புறம் முடிச்சுட்டு வீட்டுக்கெல்லாம் வந்தாச்சு. ஸோ அந்த வீடியோ அப்படியே சனிக்கிழமையோட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து விலாக் எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு 10 மணிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வீடியோ எடுத்தேன். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணியிருந்தேன்னா சப்பாத்தியும் வெள்ளை குருமாவும் பண்ணியிருந்தேன். மசாலா போடாமல் சும்மா தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணுவாங்கல்ல ஒரு ஒயிட் குருமா, அந்த குருமா தான் பண்ணியிருந்தேன். அந்த பச்சை பட்டாணி இருந்தது, அதை நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை மட்டும் போட்டு தான் பண்ணேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த பசங்க சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்ச உடனே அம்மா சப்பாத்தி வேணும் சப்பாத்தி வேணும்னு சொல்லிட்டு, இவங்க தான் சப்பாத்தி வெறியர்களாச்சே, சரி சப்பாத்தியே பண்ணி தரேன்டான்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பச்சை பட்டாணியும் ஊற வச்சனால அப்படியே வந்து அந்த குருமா வந்து பண்ணிட்டேன். காலையில் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா பசங்க சப்பாத்தி வேணும் சப்பாத்தி வேணும் பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னாங்களா. வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோன்னா ரொம்ப டைம் ஆகும். அதனால் சரி அவங்களுக்கு வேகமாக அதை சமைச்சு கொடுத்துடலாம், மதியத்துலேருந்து வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுக்க முடியல. ஹஸ்பண்ட் காலையிலேயே மார்க்கெட் கிளம்பிட்டாங்க, நான் போய் மீன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு. ஏன்னா மீன் வாங்கி ஒரு வாரம் பக்கம் ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது நான்வெஜ் எடுப்போம், சிக்கனா மீனா அப்படின்னு யோசித்தோம். சரி மீன் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, மீனே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தேன். நான் இப்போ மார்க்கெட் போக முடியல. மார்க்கெட் போனோன்னா போயிட்டு வந்து சமைச்சு சாப்பிட ரொம்ப லேட் ஆகிடுது. அதனால் வீட்டு வேலையும் பார்க்க முடியாமல் போயிடுது. அதனால் வீட்டு வேலை பார்க்குறேன், நீங்களே ஏதாவது ஒரு மீன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தேன். ஒரு மீன் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவர் வரும்போது 2 மீன் வாங்கிட்டு வந்துட்டார். என்ன மீன் வாங்கினாரு அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். கொஞ்சம் துணி வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன்னா அதுவும் துவைச்சிருச்சு. அதை அப்படியே காய போட்டுட்ருந்தேன். வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாலே நம்ம துணி வந்து டெய்லி துவைக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம பெரியவங்கெல்லாம் இருந்தோம்னா ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை கூட நான் வந்து துவைப்பேன். என் துணியும் சரி, ஹஸ்பண்ட் துணியும் சரி. ஆனால் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக டெய்லி துவைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ டெய்லியுமே எப்படியுமே வாஷிங் மிஷின் நிறைஞ்சிரும். எப்படி தான் நிறையும்னே தெரியாது. ஏன்னா இந்த பசங்க விளையாடுறோம்னு சொல்லிட்டு வெளியில் கார்டன்லலாம் போய் விளையாடுவாங்க, அந்த மண்ணெல்லாம் நோண்டி விளையாடுவாங்க. அப்பயே அழுக்காக்கி அழுக்காக்கி 2-3 ட்ரெஸ்ஸு மாற்றுவானுங்க. அப்புறம் வாஷ் பேஷனில் போய் தண்ணி இது பண்ணுறோம், பாத்ரூமில் போகிறோம், பாத்ரூம் போகிறோம்னு சொல்லிட்டு பாத்ரூமில் தண்ணியை திறந்து விட்டு விளாடுறது, அதுவே 2-3 ட்ரெஸ்ஸு மாற்றுற மாதிரி இருக்கும். அதனாலேயே டெய்லி துவைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ப்ரூனை கிளைமேட் பரவாயில்லங்க, எவ்வளோ துணி சேர்ந்தாலும் ஈஸியாக துவைச்சி காய போட்டுடலாம். அது ஒரு அட்வான்டேஜு. ஏன்னா நம்ம ஊர் கிளைமேட் மாதிரி தானே இங்கே இருக்குது. ஸோ துணி எல்லாத்தையும் காய போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஹஸ்பண்டும் வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டார்.
Ala.
Kukula.
Huh?
Kukula.
Kokolia kokola. Next.
Crocodile.
Kokotia kokotia.
Nobody crocodile.
Makatia kokotia.
Crocodile.
Okay.
என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா, அந்த அயில மீன் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இருக்கும் இந்த மீனும். இந்த மீன் பேர் என்னன்னு தெரியல. ஆனால் இதோட வால்கிட்ட கொஞ்சம் கடினமாக இருக்கும், ரப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் டேஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அயில மீன் மாதிரியே தான் இருக்கும். அதில் ஒரு 4 மீன். அதுக்கப்புறமா வந்து இந்த ஊளி மீன் இருக்குல்ல, ஷீலா மீன் கூட சொல்லுவாங்க சில பேர். ஊளி மீனில் 2. ஊளி மீன் நான் வந்து வாங்கிட்டு வர சொன்ன மீன் அந்த ஊளி மீன் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா அதான் பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். மத்தி மீன் வாங்கிட்டு வந்துடாதீங்க. மத்தி மீன் வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம தான் சாப்பிட்றோம், அந்த பசங்களுக்கு கொடுக்க முடியல, முள்ளாக இருக்குது. அதனால் முள் இல்லாத வெலை மீன் இல்லைன்னா இந்த ஊளி மீன் இதுதான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இதென்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணியும் பசங்களுக்கு கொடுக்கலாம், குழம்பு வச்சாலும் கொடுத்துடலாம், ஈஸியாக முள்ளை வந்து எடுத்துடலாம். அவர் எக்ஸ்ட்ரா இந்த மீனை வாங்கிட்டு வந்தார்.
இந்த மீன் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த அயில மீன் வந்து 1 கிலோ $5ன்னு சொன்னாங்க. ஒரு 4 மீன் பக்கம் வந்து இருந்தது. நல்லா பெரிய பெரிய மீன் தான், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்ததுங்க. அப்போ தான் போட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொட்டினாங்கன்னு சொன்னாங்க. சண்டே வேறையா, ஸோ காலையில் ஒரு 10 மணி போல் அந்த ஜெர்டாங் மார்க்கெட்டுக்கு போனோம்னாலே நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து வாங்கலாம். ஸோ அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால தான் இந்த மீனும் வாங்கினேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா ஃப்ரிட்ஜு வந்து எனக்கு சரியில்லை. ஃப்ரிட்ஜில் வந்து நான்வெஜ் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அதனால தான் அவரை நான் ஒரு மீன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நீங்கள் வாட்டில் நிறைய மீன் வாங்கிட்டு வராதிங்க, ஒரு நாளில் நம்ம சமைச்சும் சாப்பிட முடியாது, ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க முடியாது, வேஸ்ட்டாக போயிடும்னு. இருந்தாலும் மனசு கேட்கல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால தான் 2 மீனும் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டையுமே சமைச்சிருந்தாரு. அதோட சரி ஒரு மீனை வந்து அந்த கிரில்டு ஃபிஷ் மாதிரி பண்ணிவிட்டு மற்ற எல்லா மீனையும் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். குழம்பு வச்சோன்னா அதுக்கு அடுத்த நாளும் நம்ம பழைய மீன் குழம்புனாலும் சாப்பிட்டுக்கலாம் இல்லையா, திங்கக்கிழமையும். அதோட அப்படி பிளான் பண்ணி ஒன்றை வந்து கிரில் ஃபிஷ் பண்ணிவிட்டு மற்ற மீனெல்லாம் குழம்பு வச்சாச்சு. இந்த கிரில் ஃபிஷ் பண்ணுறதுக்கு இந்த ஊளி மீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என் பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். முள்ளுமே கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சத சதையாக இருக்குங்க. இந்த மீன் கிடச்சிச்சின்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புக்கும் நல்லாயிருக்கும், பொரிச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இடையில வந்து குக்கரில் சோறு வச்சிடலான்னு சொல்லிட்டு மட்டை அரிசி நான் காலையிலேயே ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து குக்கரில் போட்டுட்டு அடுப்பில் வச்சிடலான்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். அது ஒரு பக்கம் அடுப்பில் வச்சுட்டோன்னா சோறு அது வாட்டில் வெந்துட்டுருக்கும். அப்புறம் கடகடன்னு குழம்பு வச்சு சீக்கிரமாக வேலையை முடிச்சிடலான்னு. இந்த சண்டே மட்டும் டைம் எப்படி போகும்னே தெரியாது. கிச்சனுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். சமைச்சிட்டு வெளியில் வரும்போது 4 மணி 5 மணியாக இருக்கும் ஈவினிங்கு. ஸோ நான் நினப்பேன் மதியம் லஞ்சு சீக்கிரமாக சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்சம் நேரம் தூங்கலாம், அப்புறம் ஈவினிங் போல் எங்கேயாச்சும் வெளியில் போகலாம் அப்படின்ட்டு நான் பிளான் பண்ணியிருப்பேன். ஆனால் அப்படியே சமையல்லையே போயிருங்க எனக்கு, அப்படியே கிச்சனுக்குள்ளேயே போயிடும். மணி பார்த்தா 4 மணி 5 மணி இருக்கும். இனிமே எங்கே வெளியில் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வீட்டிலேயே அப்படியே இருந்துருவேன். குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக, மீனை வந்து கிரில் பண்ணுறதுக்கு தனித்தனியாக மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ கிரில் ஃபிஷ் பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலா எடுத்திருக்கேன்னா, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆலிவ் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். என் பசங்க சாப்பிட்றனால தான் மசாலா வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன், மிளகாய் பொடி எல்லாமே. ஏன்னா காரமாக இருந்தால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இன்னுமே அதிகமாக வந்து மிளகாய் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம், ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கல, இதுவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதிலே நம்ம மேரினேட் பண்ணி க்ரில் பண்ணாலுமே. ஸோ ஸ்பைசஸ் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் குழந்தைங்க கொடுக்குறனால. ஆலிவ் ஆயில் சேர்க்கும்போது நல்லா வந்து இருந்தது, சாஃப்டாக இருந்தது, சாஃப்டாக வந்து க்ரில் ஆகிருந்துச்சு. மற்ற நாள் வந்து ஆயிலே சேர்க்க மாட்டேன், சும்மா தான் அப்படியே க்ரில் பண்ணுவேன், மசாலா மட்டும் போட்டு. அது கொஞ்சம் ரப்பாக இருந்த மாதிரி இருந்தது. பட் ஆலிவ் ஆயில் ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து குக் ஆகிருந்துச்சு.
ஆலிவ் ஆயில் விற்கிற விலைக்கு குக்கிங்க்கெலாம் யூஸ் பண்ணவே முடியாதுங்க, அவ்வளோ விலை அதிகமாக இருக்குது. நான் ப்ரூனை வந்த புதுசில் ஆலிவ் ஆயில் தாங்க யூஸ் பண்ணேன். நாங்கள் அயர்லாண்டில் இருக்கும்போதே ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணி பழக்கம், ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க ஆலிவ் ஆயில். அப்போது 2018 நாங்கள் அயர்லாண்டில் இருந்தபோது ஆலிவ் ஆயிலோட ரேட்டு அங்கே அயர்லாண்டில் ஒரு லிட்ரு வந்து $5 என்னமோ தான், ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஸோ எல்லாத்துக்குமே அந்த ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம ஸ்கின்னு, ஹேர் இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது. பட் நம்ம ஊர் ஆயில்களுமே நல்லது தான். பட் ஆலிவ் ஆயில் வந்து நம்ம ஊரில் எப்போவுமே விலை அதிகம் தான். ஏன்னா அந்த ஆலிவ் வந்து யூரோப் சைடு தானே அதிகமாக விளையுது. பட் இங்கே ப்ரூனையில் வந்த புதுசில் நாங்கள் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் எனக்கு ஆலிவ் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இந்த ரெண்டு ஆயில் தான் கிடைக்கும். நல்லெண்ணெய் வந்து இந்தியன் ஸ்டோரில் வாங்கணும். அப்போ வந்த புதுசில் எங்களால் வேறு கடைகளுக்கு போக முடியாது. பக்கத்தில் எந்த கடையில் என்ன கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஆலிவ் ஆயில் தான் வாங்கி யூஸ் பண்ணேன். அப்போ வந்து இந்த பாட்டில், இந்த க்ரீன் கலர் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதோட ரேட்டு வந்து ஒரு $11 $12க்குள்ளே தாங்க இருக்கும் ஒரு லிட்ரு. இப்போ ஒரு 2 இயர்ஸ் தான் ஆச்சு, அப்படியே டபுளாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ அன்னைக்கு போன வாரம் நாங்கள் வாங்கும்போது $23 ஆகிடுச்சு. என்னடா இவ்வளோ விலை கூடிருச்சு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக வந்து இருந்தது. பட் அதனாலே நான் ஆலிவ் ஆயில் வாங்காமே இருந்தேன், விலை ரொம்ப கூடிருச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கு பதிலாக தான் இந்த நல்லெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோம். அது வந்து ஒரு லிட்டர் வந்து $11 தான். அது ஓகே, ஓரளவுக்கு நம்ம சமாளிக்கிற அளவுக்கு இருக்குது. நான் அதிகமாக ஆயிலில் ஃப்ரை பண்ண மாட்டேன், குக்கிங்க்கு தானே யூஸ் பண்ணுவேன். அதனால நல்லெண்ணெயே இப்போ வந்து குக்கிங் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிறேன். அதுவே எனக்கு கரெக்டாக கட்டுப்படி ஆகுது. இப்போ போன வாரம் சூப்பர் மார்க்கெட் போயிருந்தபோது இந்த ஆலிவ் ஆயில் பாட்டிலை பார்த்துட்டு வாங்குமா ஒரு பாட்டில் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் கேட்டாங்க. ரெகுலர் யூஸ்க்கெல்லாம் வாங்கினோம்னா ரொம்ப செலவாகுங்க, நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சரி ஒரு பாட்டில் வாங்குவோம், இதை வந்து நீ குக்கிங்க்கு கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணாத, தோசை சுடும்போது இல்லைனா ஆம்லேட் போடும்போது சப்பாத்தி பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோ அப்படி சொல்லிவிட்டு அந்த ஒரு பாட்டில் வந்து வாங்கி கொடுத்தாரு. ஸோ அந்த கொஞ்சமாக ஆயில் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆலிவ் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் ஆயில்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பாம் ஆயில் யூஸ் பண்ணாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த கோல்டு ப்ரெஸ்டு ஆயில்கள் யூஸ் பண்ணுங்கள். பேக்கெட்டில் உள்ளது வாங்காமல் இந்த செக்குலலாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எண்ணெய் வந்து சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்றது கொஞ்சம் வயசுலேருந்தே வருது. அதுக்கு முக்கியமான காரணமே இந்த ஆயில் தான் சொல்கிறாங்க. ஆயில், அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரிலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆயிலில் வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இந்த கிரில்லுக்கு வந்து இந்த மீனுக்கு மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு குழம்பு வந்து கன்னியாகுமரி ஸ்டைல் மீன் குழம்பு தான் வச்சேன். தேங்காய் அதெல்லாம் அரைச்சி போட்டு மீனையும் அதில் போட்டு கூட்டி அப்படியே கொதிக்க வச்சுட்டு தாளிப்பு கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் சைடெல்லாம் மீன் குழம்புல தேங்காய் போட மாட்டோம், புளி கரைச்சி மட்டும்தான் வைப்போம். அது கொஞ்சம் கார குழம்பு மாதிரியே இருக்கும். புளி குழம்புக்கும் மீன் குழம்புக்கும் வித்தியாசமாகவே இருக்காது. பட் இந்த மாதிரி தேங்காய் போட்டுலாம் வைக்கும்போது இதோட டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. ஸோ அடுப்பில் வந்து சோறு வச்சுருந்தேன். ஸோ அதை விசில் 4-5 விசில் வந்துருச்சு.
அதை எடுத்து அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டேன். ஆட்டோமேட்டிக்காக விசில் ரிமூவ் ஆனதுக்கப்புறமா சோறு எடுத்து வடிச்சிடலாம். இந்த பக்கத்து மீனை தூக்கி போட்டாச்சு, கொதிச்சுட்ருக்கட்டும்னு. அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். மீனையுமே அந்த கிரில்டு ஃபிஷ்ஷுக்கு மாவு மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் எடுத்து வந்து வச்சாச்சு. ஸோ மீன் குழம்பு பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீன் டக்குன்னு வெந்துடும் இல்லையா, நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக மீனுமே வந்து வெந்துருச்சு. ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோன்னா மீன் குழம்பு ரெடிங்க. இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கிறது எனக்கு சிம்பிளாக தெரிகிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம மீன் குழம்பு மாதிரி கூட்டி வச்சிடறோமா, அப்புறம் ஒரே ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிருது. எங்கள் ஊர் சைடு மீன் குழம்பு வைக்கிறது கூட எனக்கு கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா எடுக்கிற மாதிரி இதாக இருக்குது. இப்போ டேஸ்ட்டு வைஸ் பார்த்திங்கன்னா இந்த நாகர்கோவில் சைடு வைக்கிற மீன் குழம்பு பெஸ்ட்டுன்னு சொல்லலாங்க. தேங்காய்லாம் அரைச்சி போட்டு வைக்கிறனால நல்லா கமகமன்னு வாசமாக ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த சைடு அவனில் வச்ச கிரில்டு ஃபிஷ்ஷும் ரெடி ஆகிடுச்சு. மீன் குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மீன் குழம்பு எனக்கு கம்ப்ளீட்டாக 3 நாளைக்கு கூட வருங்க. சண்டே ஃபுல்லாக அதே சாப்பிட்டுக்குருவோம். மண்டேவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, நைட்டு வரைக்கும் வரும். ஸோ பேலன்ஸு கொஞ்சம் இருக்கும் அடுத்த நாள் டியூஸ்டே வரைக்கும்னு. ஆனால் குழம்பு வந்து ரொம்ப சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. ஏன்னா தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஒரு 2 நாள் ஓகேங்க. அதுக்கப்புறம்லாம் குழம்பு இருந்தால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ரொம்ப சூடு பண்ணி வச்சு சாப்பிட்றது, அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் அது ரொம்ப டேஞ்சரஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சோறையுமே வடிச்சாச்சு. ஸோ அந்த மட்டை அரிசி சோறுக்கு இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. கிரில்டு ஃபிஷ்ஷை பார்த்த உடனேயே முகிலுக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஐயோ நம்ம ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் சிக்கனு இந்த மாதிரி மீனெல்லாம் கிரில் பண்ணி கொடுத்தோன்னா மீனை சாப்பிட்றானோ இல்லையா, அந்த மேலே கிறிஸ்பியாக கொஞ்சம் இருக்கும் மொறு மொறுன்னு, அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பார்த்திங்கன்னா மீன் நான்வெஜ் சமைச்சாலே ஈ வீட்டுக்குள்ளே எப்படியும் வந்துருங்க. ஏன்னா விண்டோவெல்லாம் ஓப்பன் பண்ணி விடுவோமா, வெளியிலலாம் போகும்போது ஈ இங்கே நம்ம ஊரோட மோசமாக இருக்கும். அதனால் ஹஸ்பண்ட் வந்து அந்த கொசுப்பேட்டை வச்சுட்டு ஈயை தான் அடிச்சிட்டு இருந்தார். ஈ இருந்தாலே எரிச்சலாக இருக்கும்ல. அப்புறமா ஈயெல்லாம் அடித்து முடிச்சுட்டு எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அவங்க அப்பாக்கே கொடுக்கல கிரில்டு ஃபிஷ்ஷை. நான் கொஞ்சம் வால் பகுதியை எடுத்தேன், அதுக்கே கத்துனானுங்க. சரி நீங்கள் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க அப்பா குழம்பு ஊற்றி தான் சாப்பிட்டாரு. ஸோ எங்களுக்கு நேற்று சண்டே வந்து இப்படி தான் போச்சு. நல்லா மீன் சாப்பாடோடு சாப்பிட்டு முடித்தோம். ஸோ நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க, எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.